Hello friends, welcome to our home. நான் இன்னைக்கு என்னோட வெள்ளாத்து தாத்தாவோட ஸ்பெஷல் மட்டன் குழம்பு recipe யை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க என்னோட தாத்தாவோட வீட்டுக்கு நாங்கள் குழந்தைங்களா இருக்கப்போ சம்மர் வெக்கேஷனுக்கு போனோம். அப்போது வந்து என்னோட பாட்டி பியூர் வெஜிடேரியன்கிறனால எங்கள் தாத்தாவே தன் அன்பான கைகளால் எங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக சமைச்சு கொடுத்தாரு. ஸோ அந்த recipe யை இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்ப்போம். உப்பு சிறிதளவு, பூண்டு பத்து பல், இஞ்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன், கசகசா ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிப்பு வடகம் ரெண்டு டீஸ்பூன் அல்லது கடுகு ஒரு டீஸ்பூன், தேங்காய் அரைத்த விழுது நான்கு டேபிள் ஸ்பூன், செக்கில் ஆட்டிய கடலை எண்ணெய் அரை கப், பட்டை மூன்று, லவங்கம் ஐந்து, வரமிளகாய் ஒன்பது, தனியா நூறு கிராம், சின்ன வெங்காயம் கால் கிலோ, mutton முக்கால் கிலோ.
இப்போ பாருங்கள், கடாய் காஞ்சிச்சா? இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் இந்த நூறு கிராம் தனியா, எழுநூற்றம்பது கிராம் மட்டனுக்கு நூறு கிராம் தனியா போடுறேங்க. காஞ்ச மிளகாய் போடுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கருகாமல் நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ இது கோல்டன் கலர் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு கசகசா, பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு, பாருங்க பூண்டு, இதை வந்து இப்போ உரல்ல போட்டு நான் ஆட்ட போகிறேங்க. இதை எதுவுமே வறுக்க போகிறதில்ல, ஒன்லி வரக்கொத்தமல்லியும் வரமிளகாய் மட்டும்தாங்க வறுக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சா? இப்போ வந்து இதை போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், நைஸ் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு இந்த உரல்லையும் உள்ளே கழுவி அந்த தண்ணியையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மட்டனை வாஷ் பண்ணி வச்சாச்சுங்க. இதில் இந்த அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை போடுறோம்.
உப்பு, மஞ்சத்தூள், இது நல்லா போட்டு பிசைஞ்சு ஒரு ஒன் ஹவர் மேரினேட் பண்ணி வைக்கலாங்க. இப்போது கடாய் காஞ்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, அதனால் நிறுத்திக்கிட்டேன் நான். இப்போது வடகம், வடகத்துக்கு போடுறப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணணுங்க. இப்போது வடகம் பொரிஞ்ச பின்னாடி முழுசான அப்படியே வெங்காயம் போடலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. அடுத்து வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ மேரினேட் பண்ணி வச்ச இந்த மட்டனை போடலாம். கிளறி விட்டுடலாங்க. இப்போது ஃபைவ் மினிட்ஸ் இந்த மட்டனில் மட்டன் வந்து மசாலா, வெங்காயம் எல்லாம் நல்லா கோட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த தண்ணி, இந்த குழம்பு வேகிறதுக்கு அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ண போகிறோங்க. இப்போது தேங்காய் விழுது போடுறோம். எவ்வளோக்கு எவ்வளோ இதில் தேங்காய் விழுது கம்மியாக போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நான் வந்து முக்கால் கிலோன்றதுனால ஃபோர் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டுங்க. தேங்காய் விழுது பச்சை வாசம் போயாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை லைட்டாக இப்படி க்ரஷ் பண்ணிவிட்டு போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற வேண்டியதுதாங்க.
இப்போது வெள்ளாத்து தாத்தா ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை மட்டும் எங்கள் தாத்தா இப்போ லைவாக இருந்து பார்த்துருந்தாருன்னா நான் சொல்வேன், தாத்தா பாருங்கள் உங்களோட recipe யை இவ்வளோ பேர் வந்து சமைச்சு பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஹஹஹா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குன்னே ஒரு ஸ்பெஷல் சிரிப்பு இருக்குங்க. அது சிரிப்பார். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.